Hi guys, welcome to Muppadai Training Academy. So already psychology மூணு வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், பார்த்துருக்கீங்க. ஸோ மூணு வீடியோஸ்க்கும் நீங்கள் நல்லா உங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபோர்த் வீடியோ நான் போட போகிறேன் psychology ரிலேட்டடாக. இதில் ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் இருக்குது, பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இன் பிட்வீனில் நான் கேட்கக்கூடிய ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸும் ஒரு அஞ்சு கேள்வி உள்ளே வச்சிருக்கேன். ஸோ அந்த கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க, அதுக்கும் ரெடியாக இருங்க, well prepare for that. And then வந்து ஒரு இந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், ஜென்ரலான ஒரு கேள்வியும் ஒரு பொதுவாக அந்த வீடியோஸை பற்றின ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். உங்களுக்கு நாங்கள் எங்களை எப்படி வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நடுவில் கேட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எந்த இடத்துல ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வருது, எந்த இடத்துல நான் உங்ககிட்ட மனம் திறந்து கேட்கணும்னு நினைச்ச கேள்வி கேட்டிருக்கேன்றதெல்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள டேரெக்டாக போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அதுல் மற்றும் தேவின் வருமானங்களின் விகிதங்கள் ஆறு புள்ளி இஸ்டு அஞ்சு ஆகும். இருவரின் வருமானமும் ரூபாய் இரண்டாயிரம் அதிகரிக்கப்பட்டு விகிதம் பதிமூன்று புள்ளி பதினொன்றாக மாறுகிறது. நல்லா பாருங்க, அதுல் தேவ் ரெண்டு பேர் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருடைய வருமானங்களின் விகிதம் ஆறு is to அஞ்சு. ஸோ ரெண்டாயிரம் இவங்களுக்கு வந்து நான் ரெண்டாயிரம் சம்பளத்தை கூட்டி போட்டா இவங்களுடைய விகிதம் என்னவா மாறும்னா பதிமூணு is to பதினொன்னா மாறும். அப்படி மாறும் போது அத்துலுடைய வருமானம் என்ன, இதுதான் நம்மள அவன் கேட்கிற கேள்வி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அத்துலுடைய வருமானம் என்ன. ஸோ இது நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறதை வந்து நான் எப்படி வேணாலும் சால்வ் பண்ணலாங்க. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணி காட்டுறேன், நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. இந்த கேள்வி வந்து சால்வ் பண்றதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். அதாவது இவனுடைய அத்துலுடைய ரேஷியோ சிக்ஸ், தேவினுடைய ரேஷியோ ஃபைவ். ஸோ நம்ம எப்பவுமே எல்லாத்தையும் எக்ஸ் தான் எடுத்துக்கணும் நமக்கு தெரியாத போது. So six x plus two thousand, இவங்களுக்கு கூட சம்பளத்துக்கு ரெண்டாயிரம் ஆட் பண்ணாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் சம்பளத்துலையும் ரெண்டாயிரம் ஆட் பண்ணாங்கன்னா என்ன ஆகும் இவங்க ரேஷியோனா பதிமூணு பை பதினொன்று. நல்லா பாருங்க, அத்துலனுடைய ரேஷியோ சிக்ஸ் எக்ஸ், ரெண்டாயிரம் சம்பளம் ஆட் பண்ணா என்னவா மாறுது பதிமூணு. அதே மாதிரி தேவனுடைய சம்பளம் ஃபைவ் எக்ஸ், ரெண்டாயிரம் சம்பளத்துல ஆட் பண்ணாங்கன்னா பதினொன்னு. இந்த மாதிரி மாறுதுங்க. இந்த மாதிரி மாறினா இவங்களுடைய சம்பளம், அத்துலனுடைய சம்பளம் அதிகரிக்கப்படும் முன் என்ன, அதாவது ரெண்டாயிரம் அதிகரிக்கப்படும் முன் என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவீங்க. கிராஸ் மல்டிப்ளை பண்ணா sixty six x plus twenty two thousand வரும். ஓகேங்களா, டுவெண்ட்டி டூ தௌசண்ட். இந்த பக்கம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் தேர்ட்டின் ஃபைவ் சார். இதெல்லாம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் எழுதி எக்ஸை கண்டுபிடிப்பீங்க. ஸோ எக்ஸின் மதிப்பு நாலாயிரம் வரப்போகுதுங்க. ஸோ அந்த நாலாயிரத்தை எடுத்துன்னு போய் அது அத்துல்ல மல்டிப்ளை பண்ணா நாலாயிரம் இன்ட்டு ஆறு இருபத்தி நாலாயிரம் ஆன்சர். ஆனா இதை இப்படிலாம் போடாதையே நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றத தான் நான் சொல்ல போறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்ஸ் is to ஃபைவ்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ இந்த சிக்ஸ்ல வகுப்படுற நம்பர், அதாவது ஆறால வகுப்படுற கூடிய நம்பர் தான் ஆன்சரா இருக்கணும். இருபதாயிரம் ஆறால வகுப்படுமா? வகுப்படாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தாறாயிரம் ஆறால வகுப்படுமா? வகுப்படாது. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதும் ஆறால வகுப்படாது. அப்ப ஆறால வகுப்படக்கூடிய ஒரே நம்பர் இருபத்தி நாலாயிரம், அதான் பதிலா இருக்கும். சார் சப்போஸ் இந்த ஆப்ஷன்ல பதினெட்டாயிரம் வச்சிருக்கான், இதுவும் ஆறால வகுப்படுமே, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு என்ன நீங்க லாஜிக்கா கொஸ்டின் கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு பதில் வச்சிருக்கேன். இப்போ ஆறால வகுப்படக்கூடிய நம்பர் தான் பதிலா இருக்கணும்னு சொன்னேன். இப்போ இருபத்தி நாலாயிரமும் ஆறால வகுப்படும், பதினெட்டாயிரமும் ஆறால வகுப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரம் இப்போ கூட்டுங்களேன், கூட்டி பாருங்க. ரெண்டாயிரம் கூட்டினீங்கன்னா இது என்னவாச்சு? இருபத்தி ஆறாயிரம் ஆச்சா? இந்த இருபத்தி ஆறாயிரம் ஆறாயிரம் அத்துலுடைய பங்கு என்னவா இருக்கு? பதிமூணா இருக்கு. ஸோ இந்த பதிமூணால கண்டிப்பா என்னவாயிருக்கணும்? வகுப்பட்டிருக்கணும். ஸோ பதிமூணால வகுப்பாட்டு பட்டு இருந்தா இதுதான் பதில். பதினெட்டாயிரத்தோட ரெண்டு கூட்டினா இருபதாயிரம் வரும். அது பதிமூணால வகுப்படுமானா வகுப்படாது. ஸோ அது ஆன்சரா இருக்க வாய்ப்பில்லை. ஸோ கேள்வி எப்படி வேணா கேட்டிருக்கலாம், நம்ம நம்ம அதை நம்ம வந்து எப்படி வேணா போடலாம். ஸோ செகண்ட் கொஸ்டின் போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத. ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி பதினான்கு திங்கட்கிழமை எனில் பதினான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினாலு என்ன கிழமை? அதாவது ஒரே வருஷத்துல இந்த டேட்டை கொடுத்துட்டான், ஏப்ரல் ஏழு கொடுத்துட்டான், ஆகஸ்ட் பதினாலு என்ன கிழமைன்னு கேட்டிருக்கான். ஸோ நம்ம இதுல என்னென்ன மாசம் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். April, May, June, July, August. நமக்கு எத்தனை நாள் கழிச்சு கேட்டிருக்கான்றது ஃபர்ஸ்ட் தெரியணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட்ல பதினாலு நாள் கேட்டிருக்கான், அப்ப அதுல பதினாலு எண்ணிக்கோங்க. ஏன்னா பதினாலாம் ஆகஸ்டான்னு கேட்டிருக்கான், அப்ப ஃபோர்டீன் டேஸ் நமக்கு தெரியணும். அதே நேரத்தில் ஜூலைல டோட்டலா எத்தனை நாள்னா முப்பத்தோரு நாள், ஜூன்ல முப்பது நாள், மேல முப்பத்தோரு நாள், ஏப்ரல்ல ஏழுல இருந்தா நம்ம தொடங்க போறோமே. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏப்ரல் ஏழுல இருந்தா நம்ம தொடங்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆறு நாள் நமக்கு தேவையில்லை. ஸோ முப்பதுல ஆறு போச்சுன்னா இருபத்தி நாலு நாள். அப்ப ஏப்ரல்ல நமக்கு இருபத்தி நாலு நாள் இருந்தா போதும். ஆகஸ்ட்ல பதினாலாம் தேதியோட முடிய போகுதுன்றதுனால பதினாலு நாளே தேவைப்படும். ஸோ ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணா உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது. அப்போ அவனை நம்ம கேட்டிருக்கிற கிழமை என்னன்னா நூற்றி முப்பதாவது நாள் என்ன கிழமை? அப்போ இன்னைக்கு திங்கக்கிழமையா இருந்துச்சுன்னா நூற்றி முப்பதாவது நாள் என்ன கிழமையா இருக்கும், இதுதான் கேட்டிருப்பான். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், ஏழால வகுங்க. நூற்றி முப்பது ஏழால வகுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னா பதினெட்டு முழுமையா கிடைக்கும். அப்போ ஃபோர் எயிட்டீன் வீக்ஸ் இருக்கும். எக்ஸ்ட்ரா ரிமைண்டர் எவ்வளோ மீறும்னா நாலு நாள். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஒரு வீக்குன்றது எப்படிங்க? இப்போ வந்து திங்கக்கிழமை ஆரம்பிக்குது ஒரு நாள்னா ஏழாவது நாள் என்னவா இருக்கும்? சண்டேவா இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் டே மண்டேனா ஏழாவது நாள் கண்டிப்பா சண்டேவா இருக்கும். அப்போ பதினெட்டு வாரமுமே, இந்த பதினெட்டு வாரமுமே எப்படி தான் முடியும்னா மண்டேல ஆரம்பிச்சு சண்டேல தான் முடிய போகுது. ஏன்னா ஒரு வாரம், ஏன்னா ஃபர்ஸ்ட் டே என்ன கிழமைன்னு சொல்லிட்டான், ஏப்ரல் ஏழு திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டான். அப்போ திங்கக்கிழமையில ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பா சண்டேல தான் முடியும். அப்போ பதினெட்டு நா வாரங்களுமே திங்கள் ஆரம்பிச்சு சண்டேல தான் முடியும். நமக்கு எக்ஸ்ட்ரா எத்தனை நாள் இருக்கு? நாலு நாள் இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா நாலு நாள் இருக்கிறது தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ பதினெட்டு வாரம் எதுல முடிஞ்சிருக்கும்? சண்டேல முடிஞ்சிருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா நாலு நாள்னா மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே. அப்போ நாலு நாள் கழிச்சு தேர்ஸ்டேவாக தான் இருந்திருக்கும். ஸோ ஃபோர்டீன்த் ஆகஸ்ட் என்ன கிழமையா இருந்திருக்கும்? தேர்ஸ்டேவா இருந்திருக்கும். ஸோ செவன்த் டேபிள் தெரிஞ்சிருந்தா தான் இந்த கணக்கு போட முடியும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடலாம். தவறான படத்தை தேர்க. ஸோ தவறான படத்தை தேர்கனா இங்க பாருங்க, இந்த படம் இந்த படம் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ இதுல எது தவறான படம்னா டி. இந்த டி படம் தான் தவறு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா மற்றது எல்லாமே தொண்ணூறு டிகிரியில இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதான் இது இப்படி இருந்தாலும் இது கூட என்னதான் அளவு தொண்ணூறு டிகிரி தான். இது மட்டும் தான் நூத்தி எண்பது டிகிரியில இருக்கு. ஸோ அது மட்டும் தான் வித்தியாசம். ஸோ அந்த படம் தான் தவறான படம். ஸோ டி தான் ஆப்ஷன். அடுத்தது கண், நெற்றி, முகம் இதற்கான வெண்படத்தை வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ கண் கண் எங்க இருக்கும்? முகத்துல தான் இருக்கும். ஸோ முகத்துல தான் நெத்தியும் இருக்கும், கண்ணும் இருக்கும். அப்போ முகம்ன்றது இந்த வெளி வட்டத்தை குறிக்கும், உள்ள கண்ணு வேற நெத்தி வேற. ஸோ அதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். அடுத்தது தவறான படத்தை தேர்க. இதுவும் ஒரு தவறான படத்தை தேர்க தான். ஸோ என்னவோ கொடுத்துருக்கான், ஆறு இருபது யூ இருபத்தி மூணு எம் பதினஞ்சு கே பன்னெண்டு இந்த மாதிரி எதுனா கொடுத்துருக்கட்டும். ஏன் இதுல நான் இது வந்து ஏன் தவறுன்னு சொல்றேன், இப்ப பாருங்க, இதுல ஆப்ஷன் எதுனா டி தான். இந்த கே பன்னெண்டு தான் தவறு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறுன்றது பதினெட்டாவது வார்த்தை, அதோட ரெண்டு கூட்டினா இருபது. ஸோ ஆர் டுவெண்ட்டி வந்துருச்சு. ஓகேங்களா? யூ இருபத்தி ஓராவது வார்த்தை, ரெண்டு கூட்டினா இருபத்தி மூணு. அதே மாதிரி எம் பதிமூணாவது வார்த்தை, ரெண்டு கூட்டினா பதினஞ்சு. அப்ப கே வந்து பதினோராவது வார்த்தை, ரெண்டை கூட்டி இருந்தா உங்களுக்கு பதிமூணு வந்திருக்கும், ஆனா இங்க பன்னெண்டு வந்திருக்கு. ஸோ அதுதான் தவறான விடை. ஓகேங்களா? So okay, general awareness question உங்களுக்கு இப்போ நான் கேட்கறேன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் ஜெனரல் அவேர்னஸ் கொஸ்டின் வரப்போது நோட் பண்ணிக்கோங்க. ஐன்ஸ்டீன்ஸ் ஈக்குவேஷன் is, ஐன்ஸ்டீனின் சமன்பாடு என்ன? ஐன்ஸ்டீனின் சமன்பாடு என்ன? Option E is equal to M A, E is equal to M C square, E is equal to M G H, E is equal to half M V square. இதுதான் உங்களுக்கான நாலு option. E is equal to M A, E is equal to M C square, E is equal to M G H, E is equal to half M V square. So இரண்டாவது கேள்வி இதிலே கேபிட்டல் ஆஃப் மிசோரம் is, மிசோரோமின் தலைநகர் என்ன? மிசோரோமின் தலைநகர் என்ன? மிசோரோம்ன்றது ஒரு ஸ்டேட். ஓகேங்களா? அது எழுதிக்கோங்க. Aizawl, Shillong, Imphal, none of this. Aizawl, Shillong, Imphal, none of this. இவற்றில் ஏதும் இல்லை. ஓகே, இதற்கான பதில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு மூணு ஜெனரல் அவேர்னஸ் கொஸ்டின் பிளஸ் நான் கேட்கணும்னு நினைச்ச ஒரு கொஸ்டின் இருக்கு, பார்க்கலாம். ஓகே, சிக்ஸ்த் சிக்ஸ்த்துக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கேட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா J D W H V. Okay, G ஜேவா மாறி இருக்கு. என்ன பண்ணியிருக்கான்? ஹெச் ஐன்னு ரெண்டு லெட்டரை விட்டு எழுதியிருக்கான். அப்போ பிளஸ் த்ரீ பண்ணியிருக்கான். அதே மாதிரி தான் பிசி விட்டு டி எழுதியிருக்கான், பிளஸ் த்ரீ. அப்போ எல்லாத்துலேயுமே அவன் என்ன பண்ணியிருக்கான்னா பிளஸ் த்ரீ ஆட் பண்ணியிருக்கான். ஸோ அதே மாதிரி லினக்ஸ் இதுக்கும் பிளஸ் த்ரீ நீங்க ஆட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிட போகுது. மோரார்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் கூட பிளஸ் த்ரீ ஆட் பண்ணுங்க, M N O. Okay, plus three add பண்ணீங்கன்னா ஓ வந்திருக்கும். ஸோ ஓகே, ஓல ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. மேபி இது ரெண்டுத்துல தான் ஆப்ஷன் இருக்கும். அப்போ சியும் வராது, டியும் வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக போடணும். ஸோ ஓகே, ரெண்டுத்துலையுமே எல் தான் இருக்கு, ரெண்டுத்துலையுமே கியூ தான் இருக்கு. அப்போ தேர்ட் அண்ட் அந்த லெட்டர்லாம் செக் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், லாஸ்ட்டாக இருக்க லெட்டர் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் லெட்டர்ல ஏ இருக்கு, இதுல ஜெட் இருக்கு, எது வருதோ அதுதான் பதில். ஸோ ஓகே, எக்ஸ் கூட ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணுங்க, எக்ஸ் ஒய் ஜெட் ஏ. அப்போ ஏ தான் வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா, முடிஞ்சிச்சா? ஓகே, அடுத்தது ஓகே, ஒரு பிளட் ரிலேஷன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரவியின் தந்தையின் மனைவியின் ஒரே மருமகளின் மகளுக்கு ரவி என்ன உறவு? ரொம்ப ஏதோ கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்டிருக்கான்னு நினைக்காதீங்க, இதை வந்து சால்வ் பண்ணலாம் ஈஸியா. கேள்வி பொறுமையா படிங்க. ரவி ஒருத்தன் இருக்கான், ரவியின் தந்தையின், அப்ப ரவிக்கு ஒரு ஃபாதர் இருக்கார். ஓகேவா? ரவியின் தந்தையின் மனைவி, அவங்க தந்தையினுடைய மனைவி யாருங்க? ரவிக்கு அம்மா. ஓகேவா? இவங்களுக்கு இவங்க ஒய்ஃப்னா ஃபாதர் அண்ட் மதர் தானே. ஓகே, ரவியின் தந்தையின் மனைவி மனைவியின் ஒரே மருமகள். அவங்க மனைவிக்கு ஒரே மருமகள்னா ஒரே மருமகள்னா தம் புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு இருக்கவங்க தான். அப்ப அந்த மருமகள் வேற யாரும் இல்ல, ஒய்ஃப், ரவியினுடைய ஒய்ஃப், ரவிக்கு ஒய்ஃப். ஓகேங்களா? ரவியின் தந்தையின் மனைவியின் ஒரே மருமகளின் மகள், ஒரே மருமகளின் மகள்னா ரவியினுடைய பொண்ணு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரவியினுடைய பொண்ணு. அவங்க அந்த மகளுக்கு ரவி என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா ரவி என்ன வேணும்? அப்பா, father. So answer is father C. புரியுதுங்களா? ஓகே, பொறுமையா படிச்சு போட்டா வந்துருங்க ஈஸியா. அடுத்த கொஸ்டின், தவறான படத்தை தேர்வு செய்யுக. இங்க அண்டு கொடுத்துருக்காங்க, ஆஷ் கொடுத்துருக்காங்க, அட்டு கொடுத்துருக்காங்க, டாலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சிம்பிள்ஸ். ஸ்பெஷல் சிம்பிள்ஸ் நம்ம கம்ப்யூட்டர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் சிம்பிள்ஸ். இங்க பாருங்க, செமிகோலான் கொடுத்துருக்கான். செமிகோலான்றது என்னன்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாதது ஒண்ணு, அதாவது வந்து சென்டென்ஸ்ல தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அது. ஸோ சி தான் ஆப்ஷன். ஓகேங்களா? அடுத்தது பிக்யூஆர்எஸ் என்ற நால்வர் கடிகார திசையில் அமர்ந்து கேரம் விளையாடுகின்றனர். இப்ப பிக்யூஆர்எஸ் இவங்க நாலு பேரும் ஏதோ ஒரு கடிகார திசையில் அமர்ந்திருக்காங்க. ஆனா யார் எங்க உட்கார்ந்துருக்காங்க அவங்க சொல்ல, இவங்க நாலு பேரும் லைனா தான் உட்காந்துருப்பாங்க. ஆனா இப்படிதான் உட்காந்துருப்பாங்களா? நீங்க உடனே இப்படி எழுதிடாதீங்க, பிக்யூஆர்எஸ் எல்லாரும் கடிகார திசை சார் அப்படின்னுட்டு. இது தப்பு. இன்னும் அவங்க எதுவுமே சொல்லல. கடிகார திசையில உட்காந்துருக்காங்க, உட்காந்தா இந்த மாதிரி லைனா உட்காந்துருப்பாங்க, அதுதான் கணக்கு. அதுல ஆர் வந்து வடக்கு பார்த்திருக்கான். அப்ப ஆர் வடக்கு பார்த்திருக்கான்னா ஆர் தான் இந்த இப்படி பார்த்திருக்கணும் டைரக்ஷன். அப்ப ஆர் இப்படி பார்த்திருக்காங்கன்னா பி இங்க இருக்கணும், பி இங்க, கியூ இப்பதான் கடிகார திசையில உட்காந்துருப்பான், எஸ் இப்படி. ஓகேங்களா? பி கியூ ஆர் எஸ் உட்காந்துருக்காங்களா எல்லாரும் கடிகார திசையில? ஸோ ஆர் வடக்கு பார்த்திருந்தால் கியூ எந்த திசையை பார்த்திருப்பாருன்னு கேட்கிறாங்க. கியூ பார்த்து கொண்டிருக்கும் திசை என்னங்க? இந்த பக்கம் பார்த்திருக்கான். அப்ப அந்த திசை என்னது? வெஸ்ட், மேற்கு. ஓகேங்களா? வெஸ்ட்னா என்னது? மேற்கு. மேற்கு திசையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஓகே, அடுத்தது டென்த் கொஸ்டின், முயல் தக்காளி விலங்கு இதற்கான வெண்படத்தை வரைய சொல்லியிருக்காங்க. ஓகே, முயல் வந்து விலங்கினத்தை சேரும், முயல் வந்து விலங்கினத்தை சேரும் எல்லாருக்கும் தெரியும். தக்காளி தனிமைப்பட்டிருக்கும். ஸோ அப்போ ஒண்ணுத்துக்குள்ள ஒண்ணு வரணும், இதுதாங்க. இப்போ உள்ள இருக்கிற வட்டம் வந்து முயல், இந்த வெளில இருக்கிற வட்டம் விலங்கு, தக்காளி தனியா வந்துருச்சு. ஓகேங்களா? So answer option A. அடுத்து மூன்று மணி மற்றும் நான்கு மணிக்கு இடையில் எத்தனை முறை இரண்டு முட்களும் எதிரெதிரே இருக்கும்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு மணிக்கும் நாலு மணிக்கும் இடையிலே ஒரு முள்ளு எப்ப நேர் நேரா வரும்னா எந்த ஒரு ரெண்டு மணி ஒரு மணி நேரத்துக்குள்ளேயும் முள்ளு எத்தனை முறை தான் நேர் நேர்ல வரும்? ஒரே முறை தான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மாதிரி இருக்குங்கன்னா டைம் இருக்குன்னா முள்ளு எப்போ இந்த மாதிரி நேர் கோட்டில் சந்திக்கும்னா ஒரு முறை தான் சந்திக்க முடியும். That means இப்போ பன்னெண்டரை மணிக்கு சந்திக்கலாம், அவ்வளோதான். திருப்பியும் அது சுற்றின்னு வரதுக்குள்ள ஒன்று அஞ்சுக்கு தான் மறுபடியும் சந்திக்கவே முடியுமே தவிர ஒன்று முப்பத்தஞ்சுக்கு தான் சந்திக்க முடியும். ஒன்று முப்பத்தஞ்சுக்கு தான் திருப்பியும் அந்த முள்ளு நேர்கோட்டிலே சந்திக்கும். அதுக்கப்புறமா திருப்பியும் ரெண்டு நாற்பதுக்கு தான் சந்திக்க முடியும் நேர்கோட்டில். அப்போ எப்பயுமே ஒரு தடவை தான் அந்த இன்சிடென்ட் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு இடையில எத்தனை முறை முட்கள் நேர் எதிரே இருக்கும்னா ஒரு ஒரு முறை தான் சொல்லிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது படத்தை நிறைவு செய்யவும். இங்க பாருங்க, படத்துல ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கு. இப்ப இந்த நாலுன்றது பக்கத்து கட்டத்துக்கு போயிருக்கு, அடுத்த கட்டத்துல பாத்துட்டீங்களா? அஞ்சுன்றது கீழே வந்திருக்கு பாத்தீங்களா? ஆறு இந்த பக்கம் போயிருக்கு, அடுத்தது இங்க இருக்கக்கூடிய ஏழு இங்க போயிருக்கு. அப்போ நாலு இப்போ இங்க வந்திருக்கா, அடுத்த படத்துல இங்க வந்திருக்கா. அப்ப அடுத்த படத்துல நாலுன்றது இந்த கார்னர்ல வரணும். அந்த கார்னர்ல நாலு எங்க இருக்கு? இதுல இல்ல, பி ஆப்ஷன்ல இல்ல, சி ஆப்ஷன்ல இருக்கு, டி ஆப்ஷன்லயும் இல்ல. அப்ப சி தான் ஆப்ஷன் கரெக்ட். ஓகேங்களா? ஒரு நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். ஸோ வேகமா பண்ணணும், ஏன்னா நமக்கு டைம் தான் ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம பன்னெண்டு கொஸ்டின் வந்துட்டோம் ஏதோ ஆர்வத்திலே. ஓகே, நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் கேட்கணும்னு சொல்லியிருந்தாலும் அது கேட்டுடலாம். So Bihu is the traditional dance of which state? இதுதான் உங்களுடைய மூன்றாவது கேள்வி. Bihu is the traditional dance of which state? Bihu என்ற பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? பிஹு என்ற பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? ஆப்ஷன் பீகார், அசாம், பஞ்சாப் இவற்றில் ஏதும் இல்லை. இன்னொரு முறை சொல்றேன், பீகார், அசாம், அசாம், பஞ்சாப் இவற்றில் ஏதும் இல்லை. உங்களுக்கான நாலாவது question, which is the deepest ocean in the world? உலகிலேயே மிகவும் ஆழமான கடல் எது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகிலேயே மிகவும் ஆழமான கடல் எது? A Pacific Ocean, B Indian Ocean, C Atlantic Ocean, D Arctic Ocean. Pacific, Indian, Atlantic, Arctic எதுன்றதை comment பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா பதில். ஓகேங்களா? தேர்ட்டீன்த் கொஸ்டின் போயிடலாம். தவறானதை தேர்ந்தெடு. இது பார்த்தாலே தெரியும், விளையாட்டு பயிற்சியாளர் தான் கொடுப்பார். ஒரு படத்தை இயக்குனர் தான் எடுக்கணும். ஓகே, ஒரு புத்தகத்தை தொகுப்பாளர் தான் தொகுப்பார். ஆனா எழுதுதலுக்கும் ஓட்டுநருக்கும் சம்பந்தமே இல்லை. ஸோ டின்றது தவறான விடை. ஓகே, அடுத்தது கண்ணாடியின் பிரதிபலிப்பை தேர்வு செய்யவும். ஒரு படத்தை கண்ணாடியில எப்படி பிரதிபலிக்கும்? இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரஃப் ஷீட் இருந்துச்சுன்னா அதுல இந்த படத்தை அழுத்தி வரைஞ்சிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது சைட்ல பின்னாடி இப்படி ஜஸ்ட் திருப்பி பாருங்களேன், அதோட இம்ப்ரெஷன் தெரியும் பின்னாடி. அதாவது நீங்க அழுத்தி வரையும் போது பின்னாடி தெரியும்ல, அந்த எப்படி தெரியுதோ அந்த மாதிரி எந்த படம் இருக்கோ அதுதான் விடை. இது வந்து மிரர் இமேஜை ஈஸியா போட்டுடலாம். இங்க பாருங்க, இந்த படத்தை தெரியுதுன்னா இப்ப இந்த இருக்குல்ல, இது இது வந்து இப்படி திரும்பி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி திரும்பி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்கு. அப்போ பி வர வாய்ப்பு இல்லை. இங்க இருக்கிற கோடு வந்து இந்த பக்கத்துல வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்திருக்குன்னா இதுல வரல, ஸோ இதுல இல்லவே இல்லை. அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் தான். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். Next fifteenth question, if Ireland is written as இந்த நம்பர், அயர்லாண்டுன்ற ஒரு நம்பரை இப்படி எழுதியிருக்காங்க, அப்போ எகிப்துன்றதை எப்படி எழுதுவாங்கன்னு கேட்குறாங்க. அயர்லாண்டை ஏன் இப்படி எழுதியிருக்கான்? ஃபர்ஸ்ட் அதை லிசன் பண்ணுங்க. அயர்லாண்டை ஏன் இந்த மாதிரி நம்பர்ல எழுதியிருக்கணும்? அயர்லாண்ட் இதை ஏன் இப்படி எழுதியிருக்கணும்? என்ன எழுதியிருக்கான்? நைன் எழுதியிருக்கான், எயிட்டீன் எழுதியிருக்கான், ஃபைவு, டுவெல்லு, ஒன்று, ஃபோர்டீனு, ஃபோர். பார்த்தாலே தெரியுது. ஐன்றது ஏபிசிடியில் ஒன்பதாவது லெட்டர், ஆறு எயிட்டீன்த் லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர், எல் பன்னெண்டாவது லெட்டர், ஏ ஒன்னாவது லெட்டர், என் பதினாலு, டி நாலு. அப்போ எகிப்தை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா இ வந்து ஃபிஃப்த் லெட்டர், ஜி வந்து செவன்த் லெட்டர், ஒய் வந்து twenty fifth letter. Five seven two five எங்கன்னா இருக்குங்களா? ஓ, இது ஒன்றுத்துல தான் இருக்கு. அப்போ முடிஞ்சிச்சு, பி தான் ஆப்ஷன். மற்றதெல்லாம் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, உங்களுக்கான last general awareness question note பண்ணிக்கோங்க. The most important ore of aluminium is, the most important ore of aluminium is. Okay, அலுமினியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மிக முக்கியமான தாது என்ன? அலுமினியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மிக முக்கியமான தாது என்ன? So A bauxite, C calamine, B calamine, C calcite, D galena. So bauxite, calamine, calcite, galena. Okay, உங்களுக்கு தெரிஞ்சிருந்த ஆப்ஷன்ஸ் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினச்ச ஒரு கேள்வி, ஆல்ரெடி நாங்கள் ஸ்பிளிட் டெஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம் ஜென்ரல் அவேர்னஸ் கொஷின்ஸ்க்காக. ஸோ அந்த ஜென்ரல் அவேர்னஸ் கொஷின்ஸ் வந்து நீங்கள் வந்து பத்துக்கு பத்துலாம் நிறைய பேர் எடுத்திருந்தீங்க, நாங்கள் பார்த்துருந்தோம். ஸோ ஓகே, இதே மாதிரி psychology க்கும் ஒரு டெஸ்ட் போடலாமா அப்படின்றதுக்காக தான் நாங்கள் கேட்கலாம் தான். உங்களுடைய சஜஷன் என்ன? ஸோ psychology க்கும் ஒரு பதினஞ்சு கொஷின் இல்லைன்னா ஒரு பத்து கொஷின் வந்து டெஸ்ட் வார வாரம் இறுதியில் போடலாமா? ஏன்னா இந்த வாரத்துல வந்து நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா சிக்ஸ்த்து புக்கை, அதாவது புக் பேக், புது புக்கா பழைய புக்கான்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? ஸோ இனிமேல் புக் பேக்கில் சிக்ஸ்த் புக்லேருந்து ஒரு ஐம்பது கொஷின், செவன்த் புக்லேருந்து ஒரு ஐம்பது கொஷின் முக்கியமான கொஷின்ஸ் தான் போட போகிறோம். அதுலேருந்து தான் உங்களுக்கு ஸ்பிளிட் டெஸ்ட் வந்து ஜென்ரல் அவேர்னஸ்ல நாங்கள் வைக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இப்போ psychology லையும் அந்த மாதிரி ஸ்பிளிட் டெஸ்ட் போடலாமான்னு உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்குறோம். ஸோ உங்களுடைய பதிலை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, வைக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிசி எக்ஸாம் இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஓகே, அவ்வளோதான். Thank you.